அனைவருக்கும் வணக்கம். இது TNT Murugeswari அவர்கள் எழுதிய கணவனா ஏத்துக்குவீங்களா என்ற தலைப்பில் ஒரு சிறுகதையை வாசிக்க கேட்போம். பிரியா, இன்னைக்கு நீ ஆஃப் டே லீவாமே, எங்கேயாச்சும் வெளியில போறியா? வெளியில எங்கேயும் இல்லப்பா, இன்னைக்கு என்னை பொண்ணு பார்க்க வராங்க. பொண்ணு பார்க்கவா? சொல்லவே இல்லை, எங்கிட்டயே யாரும் சொல்லலை. என்னடி சொல்கிற? அம்மா இப்போ தான் ஃபோன் பண்ணி விஷயத்த சொன்னாங்க. ஓ, அதான் ரோமியோ ஆஃபீஸ்க்கு வரலையா? ரோமியோவா? யாரடி அது? என்னடி தெரியாத மாதிரி கேட்குற? உன்னோட ரோமியோ தான். என்னடி சொல்கிற? நம்ம ரமேஷை தான்ப்பா சொல்கிறேன். அவனும் உனக்கு 2 வருஷமாக நூல் விட்டுக்கிட்டு இருக்கான். ஆனால் நீ இது வரைக்கும் அவனை ஏறு எடுத்தும் பார்க்கல. பாவம் ரமேஷ், இந்நேரம் எந்த பார்ல உட்காந்துட்டு இருக்கானோ. கண்டதையும் உளறிக்கிட்டு இருக்காத, நான் கிளம்புறேன். ஆஃபீஸ் முடிஞ்சதும் நீயும் சாயங்காலம் வீட்டுக்கு வந்துடு. என்னடி இது இவ்வளவு லேட்டாக வர? கொஞ்சம் சீக்கிரம் வந்திருக்கலாம்ல. ஏம்மா இப்படி காலில் ரெக்கையை கட்டிக்கிட்டு பறக்கிற? எப்படியும் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வர்றதுக்கு 6 மணி ஆயிடும். மணி இப்போ 4 தானே ஆகுது. நான் அவங்க வர்றதுக்குள்ளே ரெடி ஆயிடுறேன், போதுமா? சரி சரி, பேசிக்கிட்டே இருக்காத. இந்தா இந்த புடவையை கட்டிக்கிட்டு சீக்கிரம் ரெடியாகு. ஏதுமா இந்த சாரி, எப்போ எடுத்த? நான் எடுக்கல, இப்போ உன்னை பொண்ணு பார்க்க வராரே மாப்பிள்ளை, அவர் எடுத்தது. என்னது, மாப்பிள்ளை எடுத்ததா? ஆச்சரியம் கலந்த அதிர்ச்சியோட பிரியா கேட்டா. மகளின் கேள்விக்கு சிரிப்பை மட்டும் உதிர்த்துவிட்டு அம்மா காமாட்சி அடுப்படியை நோக்கி நடந்தாள். மணி 5:30 ஆனதை காட்டிய கடிகாரத்தை பார்த்துவிட்டு மீண்டும் கண்ணாடியை பார்த்து தன் சேலையை பிரியா சரி செய்து கொண்டு திரும்பினாள். பின்னால் தீபா நின்றிருந்தாள். வாவ் பிரியா, இந்த சாரி சூப்பரா இருக்குதுடி. யாரோட செலெக்ஷன்? மாப்பிள்ளையோட செலெக்ஷன். என்னது, மாப்பிள்ளையோட செலெக்ஷனா? அப்பனா பொண்ணு பார்க்கறதுக்கு முன்னையே மாப்பிள்ளை உன்னோட ஃபோட்டோவை பார்த்து உன் அழகுல மயங்கிட்டாரா? தோழிகள் இருவரின் சுவாரஸ்ய பேச்சுக்கிடையே காமாட்சி குறுக்கிட்டா. பிரியா ரெடியா? மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துட்டாங்க. உன்னோட அழகுல மயங்கி சொக்கி போன மாப்பிள்ளையோட அழகை நான் பார்க்க வேண்டாமா? இரு, நான் போய் முதல்ல மாப்பிள்ளை எப்படி இருக்காருன்னு பார்த்துட்டு வரேன். தீபா கதவுக்கு இடுக்கில் ஒளிந்து கொண்டு வந்திருந்த கூட்டத்தின் மீது பார்வையை மேய விட்டாள். தும்பைப்பூ நிறத்தில் மல்லு வேட்டி கட்டிக்கொண்டு ஜோராக சோபாவில் உட்கார்ந்திருந்த மாப்பிள்ளையை பார்த்தவுடன் தீபா அதிர்ச்சி அடைந்தாள். எல்லோரும் அமைதியாய் இருக்க கூட்டத்திலிருந்து ஒரு குரல் வந்தது. நல்ல நேரம் போறதுக்குள்ள பொண்ணை பார்த்துடலாமேன்னு.
பிரியாவின் கையில் காப்பி டம்ளரை கொடுத்து அவளை முன்னால் அனுப்பிவிட்டு அம்மா காமாட்சி மகளை பின்தொடர்ந்தாள். பிரியாவின் காதில் காமாட்சி ஏதோ கிசுகிசுத்தாள். பிரியா, காப்பி கொடுக்கும்போது அப்படியே மாப்பிள்ளையோட முகத்தை பார்த்துக்கோ. பிரியா, அவருதாம்மா மாப்பிள்ளை, பார்த்துக்கோ, அப்பா சண்முகம் சொன்னார். மாப்பிள்ளையை நிமிர்ந்து பார்த்த பிரியாவுக்கு பேரதிர்ச்சி. என்ன பிரியா, அதிர்ச்சியா இருக்கா? நீங்க என்ன இங்க எதிர்பார்க்கல? 2 வருஷம் இல்லைங்க, இன்னும் 10 வருஷம் ஆனாலும் கூட நீங்க என்னோட காதலை ஏற்றுக்க மாட்டீங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதாங்க வேற வழி தெரியாம நான் இந்த ரூட்ல வந்தேன். நீங்க என்ன காதலனாக தான் ஏற்றுக்கல, கணவனா ஏற்றுக்குவீங்களா? வழக்கம் போல் பொண்ணு வெக்கப்பட்டுக்கிட்டு ரூமுக்குள்ளே ஓடிருச்சு. அப்புறம் என்ன, டும் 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 தான். முற்றும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு பிடித்த கதை நாவல்கள் தலைப்பை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.